SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இன்று கார்த்திகை மாதம் 23ஆம் நாள், டிசம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி திதிங்க இன்னைக்கு. ஓகேங்களா? வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமி திதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா துர்கை அம்பாள் வழிபாடு வச்சுக்கோங்க, மிக மிக சிறப்பு. ஈவினிங் வர 4:30 6ல வந்து நம்ம போய் நம்ம விளக்கேற்றலாம். சரிங்க. ஈவினிங் வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4:30 6ல வந்து விளக்கேற்றுக்கிற ஒரு டைமிங் இல்லாமல் இருக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா மார்னிங்ல போய் வந்து விளக்கேற்றுங்க. ஒரு காலையிலே காலை பொழுதுலேயே போய் விளக்கேற்றுங்க, மிக மிக சிறப்பு. மதியம் 3 மணி வரை வந்து சதய நட்சத்திரம் இருக்குங்க. இப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், தொழில் வியாபாரம் தொடர்பான கடன்கள் வாங்கும் சூழல். ஓகேங்களா? தொழில் தொடர்பான வியாபாரம் தொடர்பான ஒரு கடன் வாங்குறதுக்கு வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரத்துல வந்து அந்த கடன்கள் வந்து குறைக்கிறதுக்கு என்னென்ன ஐடியாலாம் பண்ணுமோ அந்த விஷயங்களும் வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க. ரிஷபம், தொழிலுக்காக வாகனம் வாங்கும் முயற்சி, பூர்வீகம் சார்ந்த முயற்சி. ஓகேங்களா? தொழிலுக்காக, அதாவது பிசினஸ்க்கு வந்து ஒரு ஒரு நம்மளுடைய ப்ராடக்டை வந்து எல்லாம் கொண்டு போறதுக்கு வந்து ஒரு வாகனம் ஒன்று வேணும் அப்படிங்கிற அந்த முயற்சிகளை இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சார்ந்த முயற்சிகள், அதாவது பூர்வீக சொத்துக்கள் வந்து கரெக்டா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம், அது சார்ந்த பத்திரங்கள் வந்து சரியா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாத்துலயுமே வந்து இன்னைக்கு உங்களுடைய கவனங்கள் எல்லாமே வந்து அதில் தான் இருக்கும். மிதுனம், முயற்சிகளை வெற்றி நன்மைகள் தேடி வரும். உங்களுடைய முயற்சிகளில் அது தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், அதே டைம் பார்த்தீங்கன்னா அதாவது வியாபாரம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், அதுல வந்து வெற்றிகள் நன்மைகள் தேடி வரும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வருங்க இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு. கடகம், வியாபார லாபம் உயரும். ஓகேங்களா? வியாபாரத்தில் லாபங்கள் உயரும். தொழில் பண்றவங்களுக்கும் சரிதான், லாபம் உயரும். ஓகேங்களா? வருமானம் உங்களை தேடி வரும். மதியம் வரை பூசம். ஓகேங்களா? மதியம் வரைக்கும் வந்து பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. மதியத்திற்கு மேல் ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குங்க. அதனால கவனமா இருந்துங்க. மதியம் வரைக்கும் பூச நட்சத்திரம், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களும் இன்று முழுவதுமே ரொம்ப கவனமா இருக்கிறது மிக மிக நன்று. சிம்மம், நண்பர்களால் நன்மைகள், கூட்டு தொழில் லாபம். ஓகேங்களா? நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர் வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் ஒன்று கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா கூட சரிதான், அதை வந்து அந்த செயல்களை ஃபோன் மூலமாவே வந்து அவங்க ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து லாபங்கிற ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கும். ஓகேங்களா? நேற்று வந்து ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு ப்ராடக்ட் வந்து வச்சுக்கோங்களேன், அதை வந்து டெலிவரி கொடுத்துருப்பீங்க. அந்த அங்கேருந்து வந்து ஒரு அமௌண்ட் வந்திருக்காது. அவங்க வந்து இன்னைக்கு தான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு மெசேஜ் பண்ணும்போது அதில் பார்க்குறப்போ லாபமாக வந்திருக்கு நமக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும்.
கன்னி, தொழில் தொடர்பான பயணம், செலவுகளில் கவனம். ஓகேங்களா? தொழில் தொடர்பாக வந்து ஒரு பயணம் போவீங்க. பிசினஸ் சம்பந்தமா வந்து ஒரு கான்ட்ராக்ட் விஷயமா இருந்தாலும் சரிதான், அது வந்து பிசினஸ் சம்பந்தமா ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து ஒரு பயணம் வந்து இன்னைக்கு போவீங்க. சரிங்களா? அது அருகில் இருந்தாலும் சரிதான், தூரமா இருந்தாலும் சரிதான், ஒரு பயணம் என்று உண்டு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா செலவுகளில் கவனம். செலவு பண்ணும்போது அது வந்து ரொம்ப கவனமா பார்த்து செலவு பண்ணுங்க, மிக மிக நன்று. துலாம், தொழில் வியாபார லாபம், பூர்வீகத்தால் நன்மை. தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தால் நன்மைகள்ங்க. ஓகேங்களா? பூர்வீக சொத்து வந்து இன்னைக்கு வருமா வராதான்ட்டு வந்து ஒரு கவலையில் இருந்துருப்பீங்க, அது எல்லாமே வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பில் முன்னேற்றங்கள் வரும். குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகளை வந்து இன்னைக்கு உங்களை வந்து சேரும். விருச்சிகம், மனம் மகிழும் நிகழ்வுகள், தொழில் முன்னேற்றம். ஓகேங்களா? மனம் மகிழக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று மிக மிக சிறப்பு. தனுசு, நன்மைகள் தேடி வரும், முயற்சிகளில் வெற்றி. ஓகேங்களா? நன்மைகள் வந்து இன்று தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய அனைத்து முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால ஷேர் மார்க்கெட்லாம் பண்றவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுவீங்க இல்லையா, தாராளமா இன்று உங்களுக்கு லாபங்கள் தேடி வரும், வெற்றி வாய்ப்புகள் குவியும் தனுசுக்கு. மகரம், எதிர்பாராத வருமானம், அதே நேரத்தில் எதிர்பாராத பிரச்சனையும் உண்டு. எதிர்பாராத வருமானம், இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து வருமானம் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு எதிர்பாராத வருமானம் இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பிரச்சனையும் உண்டு, அதனால கவனமா இருந்துக்கோங்க. கும்பம், வாழ்க்கை துணையால் நன்மை, கூட்டு தொழில் லாபம். ஓகேங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் என்று. அதே டைம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். சரிங்களா? கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். தாராளமாக கூட்டு தொழிலில் கும்பராசிக்காரங்க முன்னேறி செல்லலாம். மீனம், வேலை தேடும் முயற்சி, கடன் வாங்கும் சூழல். பார்த்துக்கோங்களேன், ஒரு வேலை தேடுறதுக்கான முயற்சியும் எடுப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையும் உங்களை தேடி வரும். அது பிசினஸ் பண்றதுக்காக இருந்தாலும் சரிதான், எதா இருந்தாலும் சரிதாங்க, அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையாவது நீங்க போவீங்க. இல்லைன்னா கடன் வாங்கலாமான்னு ஒரு எண்ணமாவது இன்று உங்களுக்கு வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.